இரு நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு சாமியாரை போய் பார்க்க போகிறாங்க. அந்த சாமியார்கிட்ட போய் ஒருத்தன் சொல்கிறான், சாமி நான் வந்து ஒரு பெரிய பாவம் பண்ணியிருக்கேன், அந்த பாவத்தை நினச்சி நான் வருந்தாத நாளே இல்லை, எனக்கு எப்போ பார்த்தாலும் அந்த பாவம் பண்ணதான் நினைவு வருது, இந்த பாவத்துலேருந்து எனக்கு விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இந்த பாவத்துலேருந்து எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டான். இன்னொருத்தன் என்ன பண்ணுறான், சாமி நான்லாம் வந்து இவ்வளோ பெரிய பாவம் பண்ணலை, நான்லாம் வந்து சின்ன சின்ன தவறுகள் நிறைய பண்ணேன், இப்பயும் பண்ணிகிட்டு இருக்கேன், இதெல்லாம் என்ன பெரிய பாவ கணக்குலையா வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொன்னான் அவன். இதை கேட்ட அந்த சாமியார் என்ன பண்ணுறாரு, பெரிய பாவம் பண்ணேன்னு சொன்னானே அவன்கிட்ட நீ என்ன பண்ணுற, பெரிய பாறாங்கல்ல போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சின்ன சின்ன தவறுகள்லாம் பண்ணேன்னு சொன்னானே அவன்கிட்ட ஒரு பெரிய சாக்கு பையை கொடுத்து இந்த பை நிறையா பொடி பொடி கற்களாக எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு ரெண்டு பேரையும். ரெண்டு பேரும் போகிறாங்க. அவன் என்ன பண்ணுறான், ஒரு பெரிய பாறாங்கல்ல தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்து இந்த சாமியார்கிட்ட வைக்கிறான். இன்னொருத்தன் என்ன பண்ணுறான், அந்த பொடி பொடி கற்களாக பொறுக்க போனானே அவனும் என்ன பண்ணுறான், பொடி பொடி கற்களாக பொறுக்கி பெரிய அந்த சாக்கு பை நிறைய எடுத்துட்டு சாமியார்ட்ட கொண்டாந்து வைக்கிறான். இப்போ இந்த சாமியார் சொல்கிறாரு, நீ பெரிய பாறை எடுத்து வந்தீல, இந்த பாறையை நீ எடுத்த இடத்துல கொண்டு வச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவன் என்ன பண்ணான், தூக்க முடியாமல் மறுபடியும் அந்த பாறையை கொண்டு எடுத்த இடத்துல வச்சுட்டான். இந்த சின்ன சின்ன கற்கெல்லாம் எடுத்துட்டு வந்தானே அவன்கிட்ட சொல்கிறாரு, நீ என்ன பண்ணுற, இந்த பொடி கற்களை கொண்டு போய் நீ எந்தெந்த இடத்துல எடுத்தியோ அந்தந்த இடத்துல இந்த கற்கல்ல வச்சிரு. அதாவது நீ எந்த இடத்துல எந்த கல்லை எடுத்தியோ அந்த இடத்துல அந்த கல்லை நீ வச்சுட்டு வரணும், வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது கேட்டால் அவனுக்கு அதிர்ச்சி ஆயிட்டு, சாமி நான் எப்படி வைக்க முடியும், இந்த கல்லெல்லாம் நான் எந்த இடத்துல எடுத்தேனே எனக்கு தெரியலையே, அந்த கல்லை போய் அதே இடத்துல எப்படி என்னால் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அதிர்ச்சியா. இப்போ அதுக்கு சாமியார் சொல்கிறாரு, இந்த பாவம் செஞ்சேன்னு சொன்னானே அவன் செஞ்சது என்னமோ பாவம் தான், ஆனால் அதை நினச்சி மன்னிப்பு கேட்குறான், வருந்துறான், அதனால அவன் செஞ்ச அந்த பாவத்துலேருந்து கூட வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீ என்ன பண்ணுறன்னா, நீ செஞ்ச தவறுகளையே நீ தவறுன்னு நினைக்கல, நீ செஞ்ச தவறுகளே பாவம்னு நினைக்கல, உன்னால நீ செஞ்ச தவறுனால யார் யாரு எவ்வளோ பாதிச்சிருக்காங்கன்னு தெரியல, இனிமேனாலும் இந்த மாதிரி பாவம் செய்யாமல் இருந்தீன்னா இந்த பாவத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, இனிமேனாலும் மாற்றிக்க ஒன்று அப்படின்னு சொன்னார் சாமியார். தான் செஞ்ச தவறை நினச்சி வருந்தி வீட்டுக்கு போனான் அவன்.